திருமகள் தேடி வந்தாள் பகுதி 60. சிவக்குமாருக்கு நீலவேணியிடம் ஃபோன் வர அவளிடம் பேசிக்கொண்டிருந்தவன் பேசி முடிப்பதற்கு முன்பே நீலவேணி வாசலில் ஒரு ஆட்டோவில் வந்திறங்கினாள். சிவக்குமாரும் கேஷியர் தினேஷும் ஒரே நேரத்தில் ஆச்சரியமடைந்தார்கள். கேஷியர் தினேஷ் அப்பொழுதும் புவனேஸ்வரியிடம் பேசிக்கொண்டிருந்தான். டக்கென ஃபோனை கட் செய்தவன் அவசரமாக இன்னொரு அழைப்பை தன்னுடைய ஃபோனிலிருந்து செய்தான். அது வேறு யாருமல்ல, அவனது மேடம் ஆனந்திக்குத்தான். மறுமுனையிலிருந்து ஆனந்தி ஃபோனை எடுத்தவள், தினேஷ் எப்படி இருக்க? அக்கா எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? என்ன சொல்கிறாரு? அக்கா நல்லா இருக்காங்க மேடம், மாமாவும் நல்லா இருக்காரு, ஒரு குறையும் இல்லை. ஏதாவது குறைன்னா உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேனா? சரி, அங்கே சார் வந்திருக்காரா தினேஷ்? ஆமாம் மேடம், சார் வந்திருக்காரு. அதுக்காக தான் நான் இப்போ உங்ககிட்ட ஃபோன் போட்டேன். ஏன் என்னாச்சு, என்ன செய்கிறாரு? இல்லை மேடம், காலையிலே சார் வந்த உடனே நல்ல சிவம்னு ஒருத்தர் வந்தார். சரி, அவர் ஏதோ முக்கியமான விஷயமா பேசிகிட்டு இருந்தார் நினைக்கிறேன். அவர் போன உடனே நீலவேணி மேடம் தான் கால் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சார் பேசிக்கிட்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா அவங்களே வாசலில் வந்து இறங்கிட்டாங்க. வந்துட்டாங்கன்னா என்ன, நம்ம கடைக்கு வந்துட்டாளா? ஆனந்தி சற்று பதட்டத்துடனே கேட்டாள். ஆமாம் மேடம், நம்ம கடைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க இன்னும் என்ன கவனிக்கல. அவங்க வாசலில் வந்து இறங்கின உடனே நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். சார் வந்து அவங்கள்ட்ட பேசி முடிக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்க கடைக்கு வந்துட்டாங்க. அதாவது ஃபோனில் பேசிக்கிட்டே கடைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேடம், எனக்கு அப்படி தான் தோணுது என்று பேசிக்கொண்டிருக்கும்போது இடைமறித்த ஆனந்தி, சரி தினேஷ் பரவாயில்ல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Okay madam. ஃபோனை வைத்தவன் அங்கிருந்த நீலவேணியை கவனித்தான். நீலவேணி வேகமாக வந்தவள் அங்கே ஒரு டேபிளில் எதிரில் உள்ள சேரில் அமர்ந்தாள். தினேஷ் அவளிடம் சென்று லேசாக புன்னகைத்தபடியே, மேடம் வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க என்றதும் ஏதோ சற்று நிதானத்திற்கு வந்தவள் போல அவனை பார்த்து புன்னகைத்தபடியே, நல்லா இருக்கேன் தினேஷ், அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க மேடம். உங்கள் மாமா எப்படி இருக்காரு? நல்லா இருக்கார் மேடம். சொல்லி வைத்தது போலவே நீலவேணியும் ஆனந்தி கேட்டது போலவே, அப்புறம் என்ன சொல்கிறார் உங்கள் சாரு என்று கேட்க ஒரு கணம் ஸ்தம்பித்து விட்டான் தினேஷ். மனதிற்குள்ளே இரண்டு பேரும் ஒரே வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்று யோசித்தான். சற்று சுதாரித்தவன், மேடம் என்ன சாப்பிட்றீங்க? Coffee, tea, juice? எனக்கு லெமன் ஜூஸ், ஐஸ் நிறைய போட்டு கொடு. அதற்குள் சிவக்குமார் வேறு யாருக்கோ ஃபோன் செய்துவிட்டு சிறிது நேரம் கடைக்கு வெளியே அங்குமிங்கும் நடந்தவன் நேராக வந்து நீலவேணியின் எதிர் சீட்டில் அமர்ந்தான். அங்கிருந்தபடியே தினேஷுக்கு குரல் கொடுத்து, 2 காஃபி என்றதும் அருகில் இருந்த நீலவேணி, இல்லை இல்லை நான் ஜூஸ் சொல்லியிருக்கேன் என்று நீலவேணி சொன்னது தான் தாமதம். அங்கிருந்தபடியே தினேஷ் 2 லெமன் ஜூஸ் கொண்டு வர என்றவன் தானே சென்று அங்கே ஜூஸ் செக்டாரில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்ணிடம் தானே ஜூஸர் எடுத்து லெமன் எடுத்து ஒரு பெரிய ஜாடி லெமன் ஜூஸ் போட்டு 2 பகுதியாக பிரித்து கொண்டு வந்து டேபிளில் வைத்தான். கடகடவென ஒரே மூச்சில் குடித்து முடித்தாள் நீலவேணி. மெதுவாக இரண்டாவது சிப் உறிஞ்சிய சிவகுமார் அவளிடம் மெதுவாக, வேணி, காலையில் டிஃபன் சாப்பிட்டியா? ஏதாவது ஆர்டர் பண்ண சொல்லாமா? இல்லை சிவா, நான் சாப்பிட்டே வந்துட்டேன். என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டேன் எனக்கு நினைவில்லை, அம்மா ஏதோ ரெடி பண்ணி கொடுத்தாங்க என்று சொல்லிவிட்டு ஏதோ யோசித்தவள், ஆ சப்பாத்தி, காலையில் அம்மா தோசை சப்பாத்தி என்ன வேணும்னு கேட்டாங்க, ஏதாவது ஒன்று கொடுன்னு சொன்னேன், சப்பாத்தி சாப்பிட்டேன் என்று சொல்லிவிட்டு அடுத்தது என்னுடைய நிலை என்ன என்பது போல் பார்த்தாள். இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் நல்ல சிவம் வந்துட்டு போனார். நல்ல சிவம் யார் அவர் எனக்கு தெரியலையே. இல்லை உனக்கு தெரியாது வேணி, அவர் தான் ஜீவன் அப்பா வாங்கின அந்த இடத்துக்கு அது மேலே தகராறு பண்ணவர். ஓஹோ, அவர் எதுக்கு ஒன்றை பார்க்க வந்தார்? இல்லை மாமாவை வெளியில் எடுக்கிற விஷயமா பேசிகிட்டே இருந்தோம்ல, அப்போ நல்ல சிவம் ஒரு லாயர் இருக்கார், அவர் மூலமாக நாம் மாமா வெளியில் கொண்டு வந்துடலான்னு சொன்னார். அதான் உங்ககிட்ட நான் ஃபோனில் சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீயே நேரில் வந்துட்ட. அது பரவாயில்ல, ஏன் அதை நல்ல சிவத்து மூலமாக தான் உன்னால் எங்கள் அப்பா வெளியில் கொண்டு வர முடியுமா? உனக்கு வேறு யாரையும் தெரியாதா? நீலவேணி கேள்விகளை சட்டென சமாளிக்க முடியாமல் அவனை பார்த்தான். இல்லை வேணி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. நமக்கு யாரும் எதிரிகளும் இல்லை, நமக்கு யாரும் நண்பர்களும் இல்லை. நமக்கு நம்மளை தேடி வந்து உதவிகள் செய்யணும்னு விருப்பப்படுற, நம்மளை மதிக்கிற ஆளுகளை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. அது உனக்கு இருக்கிற பெருந்தன்மை சிவா, எனக்கு அது இல்லை. நீ முடிவு பண்ண அது சரியாக தான் இருக்கும் என்று நான் உன் பேச்சுக்கே விட்டுறேன் என்று சொல்லிவிட்டு மேலும் அவன் என்ன சொல்கிறான் என்பதை எதிர்பார்த்தாள். அப்புறம் வேணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், 2 விஷயம் சொல்லணும். இது யாருக்குமே தெரியாது, எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, எனக்கு மட்டும் தெரிஞ்ச அந்த விஷயம். ஏன் ஆனந்திக்கிட்ட சொல்லியா நீ? இல்லை, மனசில் இருக்கிற விஷயம் அது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அது நீ சம்மந்தப்பட்ட விஷயம். மொத்தம் 2 விஷயம் இருக்குது. ஒன்று நீ சம்மந்தப்பட்ட விஷயம், இன்னொன்று மாமா சம்மந்தப்பட்ட விஷயம். என்னன்னு சொல்லு, ரொம்ப பீடிகை போடுற பயமாக இருக்குது என்று சொல்லி எப்படி லேசாக சிரித்தாள் நீலவேணி. ஒன்றும் இல்லை வேணி, நம்ம மாணிக்க இனிப்பு கடை அதனுடைய கிளையை நிச்சயமாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல விஷயம். Advance congratulation. இதில் நானும் உங்கள் மாமாவும் எங்கே வரோம்னு எனக்கு தெரியலையே. இதில் நீ வரல, மாமா மட்டும் வர்றாரு. கேள்வியாக அவனை பார்த்தாள் நீலவேணி. அந்த புது பிரான்ச் முழுக்க முழுக்க மாமா சம்மந்தப்பட்டது. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா சிவா? இருக்கிற பிரச்சனை பத்தாதா? புதுசு புதுசாக பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்க. நீ அவருக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சா அவரை கொஞ்ச நாள் ஜெயிலேயே இருக்கட்டும். அதான் நீ அவருக்கு செய்கிற நல்லது. அவரை எதுக்கு நீ வெளியில் எடுக்க போகிற? உனக்கு அவர் என்ன நல்லதாக செஞ்சுருக்காரு? அவருக்கு சரியான தண்டனை இப்போ தான் கிடச்சிருக்கு. நீ அமைதியாக இரு. நீ அவரை வெளியில் எடுத்தால் கூட நான் அவரை உன் சார்பில், ஆனந்தி சார்பில் கேஸை போட்டு மறுபடியும் நான் அவரை உள்ளே தள்ளிடுவேன், ஜாக்கிரதை. நீலவேணி சொன்னதும் சிவகுமார் பயங்கர அதிர்ச்சி அடைந்தான். என்ன வேணி இவ்வளவு மோசமாக யோசிக்கிற? கண்டிப்பாக என்ன விளையாடுறியா? நீ வேணா வலிக்காத மாதிரி நடிக்கலாம், எனக்கு என்னெல்லாம் அப்படி முடியாது, நடிக்க முடியாது சிவா. சிவா ஜூஸ் குடித்து முடித்த டம்ளரை மறுபடியும் எடுக்க வந்த தினேஷுக்கு இந்த வார்த்தைகள் கேட்டதும் சற்று அதிர்ச்சி அடைந்தான். நிச்சயமா சிவா, பொறுத்துக்க முடியாது. அவர் உங்ககிட்ட என்ன மாதிரி வேணாலும் விளக்கம் கொடுக்கட்டும். அதை பற்றி நீ புரிஞ்சும் புரியாத மாதிரி எப்படி வேணாலும் ரியாக்ஷன் பண்ணிக்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான முயற்சியை நீ எடுத்தினா நான் ஆனந்தியை கூப்பிட்டு பரிமள அத்தையோடு சேர்ந்து போய் 3 பேருமா கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ஜாக்கிரதை. நீலவேணி சொல்லி முடித்ததும் தினேஷ் அதை அங்கிருந்தபடியே காதில் வாங்கியவன் பயங்கர அதிர்ச்சி அடைந்தான். மேற்கொண்டு சிவா ஏதோ நீலவேணி பேசிக்கொண்டிருப்பதை தினேஷ் கவனிக்காமல் உடனே ஆனந்தியிடம் ஃபோன் செய்து நடந்தவற்றை விளக்கினான். ஆனந்தி மறுமுனையில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தாள். நீலவேணி வித்தியாசமான பெண்தான் என்பதை ஆனந்தி முதல் முறையாக உணர்ந்தாள். அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் இருக்குன்னு ஏதோ சொன்னியே, அது என்னன்னு சொல்லு. நீலவேணி சிவகுமாரை பார்த்து கேட்க, அந்த இன்னொரு விஷயம் என்னவென்று சொல்வதற்கு உண்மையிலேயே அவனுக்கு மனசு வராமல் சிறிது நேரம் அவளை பார்த்தபடியே இருந்தான். அதற்குள் கஸ்டமர்கள் வருவதும் போவதுமாக இருக்க தினேஷ் கஸ்டமர்களை கவனிக்க ஆரம்பித்தான். சிவகுமாருக்கும் நீலவேணிக்கும் இடையே நடந்த தொடர்ச்சியான வார்த்தைகளை அவனால் கவனிக்க முடியவில்லை. சொல்லு சிவா, வேறு இன்னொரு விஷயம் ஏதோ இருக்குன்னு சொன்னியே, அது என்னன்னு சொல்லு. அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு சொல்கிறேன். வேண்டாம் வேண்டாம், இப்போவே சொல்லு. ஏன்னா அதுவும் எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கேன், இப்போ நீ செஞ்ச செயல் வீணாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், ப்ளீஸ் என்னன்னு சொல்லு. இல்லை, ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூல் ஒன்று விலைக்கு வருது. எனக்கு ரொம்ப நாளாக சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல் நடத்தணும்னு ஆசை. நீயும் படிச்சிட்ருக்கியா?
அதனால் நீயே அந்த ஸ்கூலை ஏன் நடத்தக்கூடாது? இதற்கு நீ எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீலவேணி அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் சட்டென அவனது கையை பிடித்து அழுத்தினாள். நீ ரொம்பவும் எனக்காக மெனக்கட்டுற சிவா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நீ எப்போ செய்ய போகிறேன்னு எனக்கு இப்போவே ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக மாமாவை வெளியில் எடுத்ததும் அவருக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டு இரண்டாவது வேலை எனக்கு இந்த ஸ்கூல் தான். சடக்கென கோபமாக எழுந்த நீலவேணி விறுவிறுவென வெளியே வந்தவள் ஒரு ஆட்டோவை கை நீட்டி அழைத்தாள். அந்த ஆட்டோ நிற்காமல் போக பின்னாடியே வந்த சிவகுமார், என்ன வேணி இப்படி எடுத்ததுக்கெல்லாமே கோபப்பட்டா எப்படி? நான் எடுத்ததுக்கெல்லாம் கோபப்படலையே, நீ பார்க்குற வேலை அப்படி. ஒரு விஷயம் சொல்கிற நல்லா இருக்குது, இன்னொரு விஷயம் சொல்கிற எனக்கு கோபமாக வருது. நான் என்ன பண்ணுறது? பேசிக்கலாம் வாயேன் ப்ளீஸ், எனக்காக ஒரு 5 நிமிஷம் வந்து உட்கார் என்று கிட்டத்தட்ட கெஞ்சுவது போல் நிற்க சற்று யோசித்தவள் மறுபடியும் வந்து அந்த சேரில் அமர்ந்தாள். சொல்லு, எனக்கு பிடிக்காத காரியத்தை நீ தான் செய்கிற, எனக்கு பிடிச்ச காரியத்தையும் நீ தான் செய்கிற. நான் உன்னை வெறுக்கிறதா விரும்புகிறதான்னு தெரியாத ஒரு இடத்துல நீ இருக்க சிவா. ஒன்றும் யோசிக்காதம்மா, எல்லாமே நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் அமைதியார. தான் அடுத்து என்ன செய்ய போகிறேன் என்பதை பற்றி சற்று விளக்கமாக சொல்ல ஆரம்பித்தான். அதை நீலவேணியும் கேட்டாள். அங்கிருந்த தினேசும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டாள். ஆனால் பரிமளத்தின் நிலையும் ஆனந்தியின் நிலையும் வேறு விதமாக இருந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 61.